வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எழுந்திருக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கும் வானிலை குறித்த மழைப்பொழிவு குறித்த, அதாவது தங்கள் ஊர்களுக்கு எப்பொழுது மழை குறித்த சந்தேகங்களுக்கு ஏற்பட்டிருக்கூடிய விளக்க அறிக்கையுமான விளக்க அறிக்கையுமாக விரிவான அறிக்கையாக பதிவு செய்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது கடும் கோடை. சூரியனின் குத்துக்கதிர் இன்று ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் விழ இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் சென்னையில் இன்றைக்கு விழும்பொழுது நிழலில்லாத பகுதியாக சென்னை இன்றைக்கு இருக்கும். அதாவது நண்பகலிலே ஒரு பொருளின் நிழல் அதன் பாதத்திலேயே விழுந்துவிடும். ஆக சூரியன் குத்துக்கதிர் இன்றைக்கு சென்னைக்கு கிடைக்க இருக்கிறது. பிறகு நாளை திருவள்ளூர் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும், பிறகு ஆந்திர பகுதிக்கு நோக்கி விலகி ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கடக ரேகையில் பயணிக்கும். இந்த நிலையில் கடுமையான வெப்பம் நிலவுகிறது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டை விட அனைத்து மாநிலங்களுக்கும் வெப்பம் நாற்பது டிகிரிக்கு மேலே தான் இருக்குது. தமிழ்நாடு கூட முப்பத்தி ஒன்பது தான். ஏதோ ஒரு நாள் நாற்பதுக்கு போயிருந்தாலும் அது ஓரிரு இடங்களில் மட்டுமே பதிவாகி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது அறையிலே இருக்குது. கேரளா இதை விட குறைவான வெப்பம். இந்த உச்சபட்ச கோடையில் கேரளா மிக குறைந்த வெப்பம் முப்பத்தி ரெண்டு டிகிரி தான் இருக்குது பெரும்பாலும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடலோரம் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளேயும் முப்பத்தாறு வரைக்கும், உள்ளே முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது சமவெளியில் உள்ளே உள் மாவட்ட உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் இருக்குது. இது சராசரி வெப்பம்தான். இதே நாளில் கடந்த வருடம் ஈரோட்டிலே மாதக்கணக்கிலே நூற்றி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் சுட்டெரித்தது. அனல் காற்று வீசியது நினைவிருக்கலாம். அந்த அளவிற்கு இருக்காது இந்த ஆண்டு. இடையிடையே கோடை மழை இருக்கும், வெயிலும் இருக்கும். வெயில் சராசரி இருக்கும், மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும்னு சொன்னோம். இன்றைய தேதி வரைக்கும் சராசரி வெப்பம்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைய தேதியில் எவ்வளோ வெயில் அடிக்கணுமோ அவ்வளோ அடிச்சிட்டு இருக்கு. ஆனால் அனுபவிக்கக்கூடிய அளவு தான் கூடுதலாக தெரியுது. அதாவது உணரும் வெப்பம் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா புழுக்கம் அதிகமாக இருக்கிறது. காற்று லேசாகி மேலெழுந்த பிறகு வியர்வையை அதிகம் கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு புழுக்கம்.
அது இல்லாமல் காற்றோடு சேர்ந்து நாம் சுவாசிக்கக்கூடிய நமக்கு உயிர்காற்று ஆக்சிஜனும் மேலெழுந்து போய்விடுகிற காரணத்தினால ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமாக அசௌகரியம் ஏற்படுது. இது கடந்த ஆண்டு அனுபவித்த ஒன்று தான். கடந்த ஆண்டு இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை புழுக்கத்தோடு சேர்ந்து அனலும் அறிவு அனுபவித்தோம். அனல்னா கடுமையான எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய, மூக்கெல்லாம் எரியக்கூடிய, வயதானவர்களுக்கெல்லாம் ஸ்ட்ரோக்கு, ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய அளவில் கடுமையான வெப்பம் கடந்த ஆண்டு நிலவியது. ஆனால் அந்த ஆண்டு அப்படி இருக்காதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இருந்தாலும் அக்னி நட்சத்திர காலம் இன்னும் இருக்கிறது. அப்படியே வந்தாலும் அந்த நாளே அந்த நாளில் கூட நூற்றி நாலு நூற்றி எட்டுக்கு மேல் போகாது. அதுவும் ஓரிடங்களில் மட்டும்தான் இருக்கும். அந்த நாளிலே கோடை மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு தேதியில் நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. சராசரி வெப்பம் தான், ரெண்டும் சரியாக போயிட்டுருக்கு. உணரும் வெப்பம் தான் அதிகமாக இருக்குது. முப்பத்தி ஒன்பது டிகிரி தான் நேற்றைக்கு செல்சியஸில். முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு தான். முப்பத்தி எட்டு என்பது நூறு, முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் தான் பதிவாகிட்டுருக்கு. அதுவும் தஞ்சாவூர், மதுரை, கரூர், பரமத்தி மற்றும் ஒரு சில இடங்களில் பதிவாகிருக்கு. பிற இடங்கள் எல்லாமே முப்பத்தி ஐந்துக்கு நெருக்கமாக முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுக்குள்ளே தான் இருக்குது. நூறு டிகிரியை தாண்டலை. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தற்பொழுது இடிமழை பொழிவு கடந்த வாரம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தது. அது அப்படியே கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கல்வராயன் மலைப்பகுதியெல்லாம் கொடுத்துச்சு, சேலம்லாம் கொடுத்துச்சு. தற்பொழுது தென் மாவட்ட நிலப்பகுதிகளில் காற்று சுழற்சி நீடிக்குது, கீழடுக்கு சுழற்சி. இந்த கீழடுக்கு சுழற்சி காற்று குவிதலை தென் மாவட்டங்களில் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இதனால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை போன்ற மாவட்டங்களில் இடிமழை பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில் நேற்றைக்கு அறிக்கையில் நாம் என்ன சொல்லியிருந்தோம்? புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. படிப்படியாக அது டெல்டாவிற்கும் கிடைக்க தொடங்கணும். நேற்றைக்கு திருத்துறைப்பூண்டியில் மழைப்பொழிவு கிடைச்சிருக்கு, தேவூரில் கிடைச்சிருக்கு, திருவாரூர் அருகே. இப்படி படிப்படியாக இந்த வெயிலுக்கு பிறகு மதியத்தில் ஏற்படக்கூடிய வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பரவலாகும். டெல்டாவிற்கும் கிடைக்கப்பெறும். சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, திண்டுக்கல். நேற்றைக்கு உடுமலைப்பேட்டைக்கு முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிவு, மூன்றரை சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு, நாலு சென்டிமீட்டர் வரைக்கும். நெகமம் ரெண்டு சென்டிமீட்டர் மழை, பொள்ளாச்சி வடக்கு மழை, இப்படி மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு நேற்றை விட பரப்பில் கூடும்.
கண்டிப்பாக டெல்டாவிற்கும் கிடைக்கும், தென் மாவட்டங்களுக்கு கிடைக்கும். டெல்டா விட தெற்கே கூடல், தெற்கே போக போக கூடல் கூடுதலாக இருக்கும். தென்மே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் மழைப்பொழிவு. இலங்கைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். காற்று சுழற்சி மன்னார் வளைகுடா தென் தமிழ்நாட்டின் வளிமண்டல பகுதியில் நீடிக்கிற காரணத்தினால இலங்கைக்கும் மழை. இலங்கையில் பெய்வதும் தமிழ்நாட்டில் பெய்வதும் வெயிலுக்கு பின் வெப்பச்சலன இடிமழை தான். காற்று லேசாகி மேலெழுவதை காற்று சுழற்சி குளிர்விக்கிறது, அவ்வளோதான். இப்படி பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து டெல்டாவிலும் சற்று பரவலாகும், உள் மாவட்டங்களிலேயும் பரவலாகும், மேற்கு தொடர்ச்சி மலையில் மேலும் பரவலாகும். ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டுக்கு மேல் ஒன்றாம் தேதியிலிருந்து வடகடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு குறிப்பாக டெல்டாவை விட உள்ளே, உள்ளேவை விட தெற்கே, தெற்கே விட தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நம்பர் ஒன் இடத்தை மழைப்பொழிவு பிடிக்கும் மே முதல் வாரத்தில். இரண்டாவது வாரத்தில் காற்று சுழற்சி வரப்போகிறது. அந்தமான் கடற்பகுதியிலிருந்து காற்று சுழற்சி வந்து பரவலான மழைப்பொழிவை கொடுக்க போகுது கடலோர மாவட்டங்களுக்கும். பத்தாம் தேதிக்கு மேலே மே பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தேதிகளில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தது பதினெட்டாம் தேதி வாக்கில், அடுத்து இருபத்தி ஓராம் தேதி வாக்கில் கோடை அக்னி வெயிலுக்கு இடையே வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு மதிய மாலை நேரங்களில், இரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கொடுக்க போகுது. வெயில் அதிகமாக இருந்தாலும் மழையும் இருக்கும், சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஏப்ரலில் பெய்த மழையை காட்டிலும் மே மாதம் மழைப்பொழிவு சற்று கூடுதலாகத்தான் இருக்கும். வெயிலும் இருக்கும். வெயிலுக்கு பின் தான் மழை. காற்று சுழற்சியே வந்தாலும் தாழ்வு அமைப்பு வந்தாலும் வெயிலுக்கு பிறகு புழுக்கத்திற்கு பிறகு மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வோட தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன். மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து சமர்ப்பிக்கிறேன். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை முப்பத்தி முப்பத்தி ஓராம் தேதியே கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். ஜூன் ஜூலை வலுத்த மழை இருக்கும். ஆகஸ்டில் தீவிரம் குறைவாக இருக்கும். செப்டம்பர் அக்டோபர் மீண்டும் தென்மேற்கு பருவமழை வலுக்கும். ஏற்கனவே நாம் அறிவித்த ஒன்று தான். ஆகவே இதில் எந்த மாற்றமும் இல்லை. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.